முதலாவதாக, புதிய எருசலேமின் தினத்தை கொண்டாடும்படியாக நம்மை அனுமதித்த எல்லோஹிம் தேவனுக்கு நன்றிகளை செலுத்துகிறேன்.
새 예루살렘의 날 기념 행사를 허락해 주신 엘로힘 하나님, 아버지 하나님과 어머니 하나님께 먼저 감사와 영광을 돌립니다. 예, 그래서 하늘 어머니와 천국 자녀들이라는 주제를 가지고 하나님 말씀 살펴보는 시간을 가져보도록 하겠습니다.
எனவே பரலோகத் தாயும் பரலோகப் பிள்ளைகளும் என்ற தலைப்பிலான உபதேசத்தைக் கொண்டு தேவனுடைய வார்த்தையை படிப்போம். மனுகுலம் அனைவருக்கும் தேவன் பரலோகத்தின் அருட்டிட்டத்தை போதிக்க விரும்புகிறார்.
하나님께서는 하늘의 이치를 우리 모든 인류 인생들에게 가르치고 교훈하시기 위해서 이 땅의 제도를 하늘의 제도를 그대로 본따서 모형과 그림자로서 이 지상의 모든 그 환경을 구축을 하셨습니다.
அதனால்தான் அவர் பரலோகத்தில் உள்ளவைகளின் சாயலும் நிழலுமாக பூமியில் அமைப்புகளை ஏற்படுத்தினார். தாய், தந்தை மற்றும் பிள்ளைகள் என்ற வார்த்தைகளைப் பற்றி சிந்திப்போம்.
그렇다면 이 땅에 어머니라는 용어나 아버지라는 이 단어, 또 자녀들이라는 단어는 가족의 구성원들에게 부르는 용어들이요 호칭이 아니겠습니까?
இவைகள் குடும்ப உறுப்பினர்களை குறிப்பிட பயன்படுகின்றன அல்லவா?
그래서 하나님께서는 이천 년 전 이 땅에 예수라는 이름으로 오셔서 아버지 하나님에 대한 진리의 내용을 가르쳐 주셨고, 또 우리에게 어머니 하나님이 계신다는 사실도 일깨워 주셨고, 우리가 하나님의 아들들이요 딸들이었다는, 이 땅에 그냥 잠자고 먹고 지내는 이런 어떤 인류 인생 중에 한 사람들이 아니고 우리가 하늘에서부터 온 천사들이었다는 사실을 하나님께서는 우리에게 일깨워 주셨습니다.
அதனால்தான் இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு தேவன் இயேசு என்ற நாமத்தில் இந்த பூமிக்கு வந்து தந்தையாகிய தேவனைப் பற்றிய சத்தியத்தை நமக்கு கற்பித்தார். மேலும் அவர் தாயாகிய தேவனைப் பற்றியும் நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்றும் போதித்தார். நாம் வெறுமனே இந்த பூமியில் புசித்தும் தூங்கி எழும் மனிதர்கள் மட்டுமல்ல, பரலோகத்திலிருந்து வந்த தூதர்கள் என்று தேவன் நமக்கு கற்பித்தார்.
세상 사람들은 어머니 하나님에 대한 내용을 이해하지 못하고 성경에 하나님께서 일깨워 주신 그 진리에 그 올바른 내용을 체득하지 못해서
தாயாகிய தேவனைப் பற்றிய சத்தியத்தையும் வேதாகமத்தின் சத்தியத்தையும் ஜனங்கள் புரிந்து கொள்வதில்லை. இதன் விளைவாக அவர்கள் தந்தையாகிய தேவனையும் தாயாகிய தேவனையும் புரிந்து கொள்ள தவறிவிடுகிறார்கள்.
아버지 하나님도 어머니 하나님도 잘 이해하지 못하는 그런 가운데 있습니다만, 우리 하늘 자녀들은 이날을 통해서 다시 한번 우리에게 어머니 하나님이 계시지 아니하셨더라면 우리가 과연 하나님의 자녀라 일컬을 수 있는 존재가 되었을까?
இந்நாளின் வாயிலாக நமக்கு தாயாகிய தேவன் இல்லை என்றால் நம்மால் தேவனுடைய பிள்ளைகளாக முடியுமா என்று நம்மை நாமே கேட்டுக்கொள்ள வேண்டும்.
여러분, 이 땅의 이치를 통해서 한번 살펴보십시오.
அன்பர்களே, இந்த பூமியின் அமைப்புகளை பாருங்கள்.
여러분들에게 만일 육의 어머니가 아니 계셨다면 여러분들이 오늘 이 자리에 존재할 수 있겠습니까?
மாம்ச தாய் இல்லை என்றால் இன்று உங்களால் இங்கே இருந்திருக்க முடியுமா?
여러분들이 가족의 일원이 될 수 있었겠습니까?
உங்களால் உங்கள் குடும்பத்தில் ஒரு உறுப்பினராக இருந்திருக்க முடியுமா?
여러분들이 아버지를 아버지라 부를 수 있는 위치에 놓일 수 있었겠습니까?
உங்களால் உங்கள் தந்தையை தந்தை என்று அழைக்க முடியுமா? உங்கள் சகோதரர்களை சகோதரர்கள் என்றும் சகோதரிகளை சகோதரிகள் என்றும் அழைக்க முடியுமா?
형제와 자매를 보고 형제, 자매 이렇게 호칭할 수 있었겠습니까? 예, 여러분들이 그렇게 다 할 수 있었던 그 이면에는 어머니가 계셨기 때문에 이 모든 일들이 가능했고 또 실현화될 수 있었다고 볼 수가 있겠습니다.
இவை அனைத்திற்கும் பின்னால் யார் இருக்கிறார்? தாய் இருந்தால்தான் இது சாத்தியமாகும்.
이것은 영의 이치에도 마찬가지입니다.
ஆவிக்குரிய ரீதியிலும் அதே போன்றுதான்.
영적 세계 속에서도 우리에게 만일 어머니가 계시지 않았다면 우리가 과연 생명을 얻을 수 있었을까?
ஆவிக்குரிய உலகிலும் கூட நமக்கு பரலோகத்தாய் இல்லை என்றால் நம்மால் ஜீவனைப் பெற முடியுமா? நமக்கு பரலோகத்தாய் இல்லை என்றால் நம்மால் தேவனை தந்தை என்று அழைக்க முடியுமா?
어머니가 계시지 않는 가운데 하나님을 아바 아버지라 부를 수 있는 그런 입장이 될 수 있었을까? 또 형제를 형제라, 자매를 자매라 부를 수 있는 입장에 우리가 놓일 수 있었을까?
நம் சகோதரர்களை சகோதரர்கள் என்றும் நம் சகோதரிகளை சகோதரிகள் என்றும் நம்மால் அழைக்க முடியுமா? இவை அனைத்திற்கும் பின்னால் மிகவும் முக்கியமாக இருப்பவர் யார்?
이 모든 것 이면에는 가장 중요한 누가 계셨습니까? 어머니가 계셨습니다.
அவர்தான் நம் தாயாவார்.
이십일 세기에 들어와서 많은 과학자들은 이 생명이라는 문제를 가지고 연구하기 시작했습니다.
இருபத்தியோராம் நூற்றாண்டில் பல விஞ்ஞானிகள் ஜீவனைப் பற்றிய கேள்வியில் ஆராய்ச்சி நடத்தினர்.
이 생명이라는 것이 도대체 어떤 경로로 그 자녀들에게 전해지는 어떤 과정이 있을까?
ஒருவருடைய பிள்ளைகளுக்கு என்ன வழிமுறைகள் மூலம் ஜீவன் கொடுக்கப்படுகிறது?
보니까 거기에는 어머니의 미토콘드리아가 그 자녀들에게 대물림이 된다는 사실을 발견하게 되었습니다.
தாயின் மைட்டோகாண்ட்ரியா அவளது பிள்ளைகளுக்கு செல்கிறது என்பதை அவர்கள் கண்டறிந்தனர். தந்தையின் மைட்டோகாண்ட்ரியல் மரபணுக்களானது அவருடைய பிள்ளைகளுக்கு செல்வதில்லை.
아버지의 미토콘드리아 유전자는 자녀들에게 물려지는 것이 없습니다. 근데 어머니의 미토콘드리아 유전 생명인자가 자녀들에게 물려짐으로 말미암아서 자녀들에게 생명이 온전히 또 주어지게 되고 한 사람의 인격체로서 이 세상에서 활동할 수 있는 생명의 존재가 된다는 사실을 생명공학자들이 발견하게 된 것입니다.
தாயின் மைட்டோகாண்ட்ரியல் மரபணுவானது தனது பிள்ளைகளுக்கு அனுப்பப்படும் போது அவர்களுக்கு ஜீவன் வழங்கப்பட்டு உயிரினங்களாக மாறுகின்றன என்பதை உயிரியல் தொழில்நுட்ப வல்லுநர்கள் கண்டுபிடித்தனர்.
그렇다면 이 모든 원리와 이 모든 이치는 누가 그렇게 되도록금 창조하셨다고 했습니까?
அப்படியானால் இந்த நியமங்கள் அனைத்தையும் இவ்வழியில் செயல்படும்படியாக படைத்தது யார்?
계시록 사 장 십일 절의 말씀을 보시면 하나님께서 뜻을 가지고 그렇게 다 창조하셨다고 기록되어 있지 않습니까?
வெளிப்படுத்தின விசேஷம் நான்காம் அதிகாரம் பதினோராம் வசனத்தில் தேவன் தம்முடைய சித்தத்தின்படியே சகலத்தையும் சிருஷ்டித்தார் என்று எழுதப்பட்டுள்ளது அல்லவா?
어머니가 계실 때 천국 자녀가 존재하는 것입니다.
பரலோகத் தாய் இருந்தால் மட்டுமே பரலோகப் பிள்ளைகள் இருக்க முடியும். பரலோகப் பிள்ளைகளால் மட்டுமே தேவனை தந்தை என்றும் தாய் என்றும் அழைக்க முடியும்.
천국 자녀여야만 하나님을 가리켜서 아버지라고 부를 수 있고 어머니라 칭할 수 있고 형제라 자매라 말할 수 있는 이런 위치에 놓이게 되지 않겠습니까?
மேலும் ஒருவருக்கொருவர் சகோதர சகோதரிகள் என்றும் அழைக்க முடியும் அல்லவா?
자, 그렇다면 오늘 여러분과 저는 누가 과연 천국 자녀이며 누가 과연 하나님의 자녀들인가?
எனவே இன்று பரலோகப் பிள்ளைகளான தேவனுடைய பிள்ளைகள் யார் என்று நாம் சிந்திக்க வேண்டும்.
이 문제에 대해서 한번 깊이 생각해 볼 필요가 있겠습니다. 자녀와 부모의 관계에는 필연적으로 부모가 자녀에게 물려주는 것이 있습니다.
பிள்ளைகளுக்கும் அவர்களது பெற்றோர்களுக்கும் இடையேயான உறவில் பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு அனுப்பும் விஷயங்கள் இருக்கின்றன. பெற்றோர்கள் தங்கள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் தங்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்கிறார்கள்.
부모는 반드시 당신의 살과 당신의 피를 자녀들에게 다 물려주십니다.
ஆவிக்குரிய ரீதியாகவும் அதுபோன்றுதான்.
영적으로도 하나님의 살과 하나님의 피를 이어받는 자들이 하나님의 자녀라고 했습니다.
தேவனுடைய மாம்சத்தையும் இரத்தத்தையும் சுதந்தரிக்கிறவர்கள் தேவனுடைய பிள்ளைகளாவர்.
이 원리를 하나님께서는 새 언약 유월절이라는 진리 속에 그 약속을 담으시고 유월절 떡을 가리켜서 그리스도의 하나님의 살로서, 유월절 포도주로서, 그리스도의 보혈의 피로서 그 의미를 담으시고 온 인류에게 하나님의 자녀의 그 길을 활짝 열어놓아 주지 않았습니까?
தேவன் இந்த நியமத்தை புதிய உடன்படிக்கையின் பஸ்கா சத்தியத்தில் வைத்துள்ளார். தேவன் பஸ்கா அப்பத்தை தமது மாம்சம் என்றும் பஸ்கா திராட்சரசத்தை தமது இரத்தம் என்றும் குறிப்பிட்டு மனுகுலத்திற்கு தம்முடைய பிள்ளைகளாவதற்கான வழியை திறந்தார் அல்லவா?
예, 그래서 누구라도 유월절 생명의 그 진리를 유월절 새 언약 진리를 우리에게 또 선포해 주신 그리스도 안상홍님 새 예루살렘 하늘 어머니를 영접하는 사람들은 누구나가 다 하늘나라의 자녀가 되는 권세를 약속하신다고 말하지 않았습니까?
பஸ்கா சத்தியத்தை விசுவாசித்து நமக்கு புதிய உடன்படிக்கை பஸ்காவையே அறிவித்த கிறிஸ்து அன்சாங்ஹோங் மற்றும் பரலோக தாய் புதிய எருசலேமை ஏற்றுக்கொள்கிறவர்கள் பரலோக பிள்ளைகளாவார்கள் என்று எழுதப்பட்டுள்ளது அல்லவா?
이 내용은 로마서의 말씀을 통해서 보면 성령께서 친히 우리가 하나님의 자녀라는 사실을 인정했고 증거했다고 이렇게 알려주고 있습니다.
நாம் இதை ரோமர் புத்தகத்தின் வாயிலாக உறுதி செய்ய முடியும். நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று ஆவியானவர் சாட்சியளிக்கிறார் என்று எழுதப்பட்டுள்ளது. இன்று ரோமர் எட்டாம் அதிகாரத்தின் மூலம் இதை உறுதி செய்வோம்.
자, 오늘 그 장면을 로마서 우리 팔 장을 통해서 확인해 보도록 합시다. 로마서 팔 장 십육 절의 말씀 보시면
ரோமர் எட்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். நாம் ஆவியானவர் என்ன சாட்சியளிக்கிறார்?
성령이 친히 우리 영으로 더불어 우리가 누구라는 것을 증거했다고 했습니까?
நாம் தேவனுடைய பிள்ளைகளாயிருக்கிறோம் என்று ஆவியானவர்தாமே நம்முடைய ஆவியுடனே கூட சாட்சி கொடுக்கிறார்.
하나님의 자녀인 것을 성령이 그렇게 증거를 했더라고 했습니다. 그럼 성령은 뭘 보고 우리가 하나님의 자녀라는 사실을 알게 된 것입니까?
அப்படியானால் நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்பதை ஆவியானவர் எப்படி அறிவார்?
우리 속에 있는 하나님의 피와 하나님의 살을 보았기 때문에 하나님의 자녀라고 이렇게 증거하는 것 아니겠습니까?
தேவனுடைய மாம்சமும் இரத்தமும் நமக்குள் இருப்பதால் நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று ஆவியானவர் சாட்சியளிக்கிறார் அல்லவா?
다시 말해서 새 언약의 유월절 떡과 유월절 포도주와 아버지 하나님을 믿는 믿음과 어머니 하나님을 믿는 그 믿음을 통해서 우리로 하나님의 자녀인 것을 증거했다고 되어 있지 않습니까?
வேறு வார்த்தைகளில் சொன்னால், புதிய உடன்படிக்கையின் பஸ்கா அப்பம் திராட்சரசம் மற்றும் தந்தையாகிய தேவன் மற்றும் தாயாகிய தேவன் மீதான நமது விசுவாசத்தின் வாயிலாக நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று ஆவியானவர் சாட்சியளிக்கிறார்.
십칠 절의 말씀 봅니다.
பதினேழாம் வசனத்தை பார்ப்போம். நாம் பிள்ளைகளானால் சுதந்திரருமாமே, தேவனுடைய சுதந்திரரும் கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரருமாமே.
자녀이면 또한 후사, 곧 하나님의 후사요 그리스도와 함께한 후사요, 우리가 그와 함께 영광을 받기 위하여 뭐도 받아야 된다고요?
கிறிஸ்துவுடனே கூட நாம் மகிமைப்படும்படிக்கு அவருடனே கூட எதில் பங்கேற்க வேண்டும்? பாடுபட்டால் அப்படியாகும். நாம் உபத்திரவங்களின் வாயிலாக கடந்து செல்ல வேண்டும் என்று வேதாகமம் சொல்கிறது.
고난도 받아야 되는데 그 고난은 큰 것이 아니라고 되어 있습니다.
ஆனால் அந்த பாடுகளோ ஒன்றுமேயில்லை.
십팔 절입니다.
பதினெட்டாம் வசனம். ஆதலால் இக்காலத்து பாடுகள் நமது தற்போதைய பாடுகளானது எப்படி இருக்கின்றன?
생각건대 현재의 고난은 장차 우리에게 나타날 영광과 유사하다고 했습니다.
இனி நம்மிடத்தில் வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்லவென்று எண்ணுகிறேன்.
예, 뭐 그냥 비교할 수 없는 정도가 아니고 이건 좋게 비교할 수도 없는 것이라고 이렇게 알려주고 있습니다.
அவைகள் வெறுமனே ஒப்பிடுவதற்கு அப்பாற்பட்டவைகள் அல்ல. அவைகள் ஒப்பிடவும் கூட தகுதியில்லாதவைகளாகும்.
그러나 아버지 걸어가시고 어머니 걸어가신 그 길이 고단한 십자가의 그 길을 걸으시어 오늘의 우리에게 탄탄 대로를 만들어 주신 것과 같이 우리도 나중에 들어올 시온의 형제 자매들을 위해서, 저들을 위해서 저들보다도 조금 더 무거운 십자가를 지고 그 길을 열 수 있는 우리 모두가 되어야 되지 않겠습니까?
ஆனாலும் தந்தையும் தாயும் நடந்த பாதையைப் பற்றி சிந்தித்துப் பார்ப்போம். நமக்காக ஒரு மென்மையான பாதையை அமைப்பதற்கு அவர்கள் வலி நிறைந்த சிலுவையின் பாதையில் நடந்ததைப் போலவே நாம் சற்று பாரமான சிலுவையை சுமந்து நமக்குப் பின் சீயோனுக்குள் வரும் சகோதர சகோதரிகளுக்கு வழியை திறக்க வேண்டும் அல்லவா?
예. 자, 이런 모든 장면들을 통해서 성령이 우리가 하나님의 자녀라는 사실을 발견하고 성령이 우리가 하나님의 자녀라는 사실을 인정해 주시게 된 내용이라고 볼 수 있겠습니다.
இந்த அனைத்து காட்சிகள் வாயிலாகவும் ஆவியானவர் யார் தேவனுடைய மெய்யான பிள்ளைகள் என்று பகுத்தறிந்து நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்பதை அங்கீகரிக்கிறார்.
이 세상에는 팔십억이나 되는 수많은 사람들이 살고 있습니다.
இவ்வுலகில் எண்ணூறு கோடி ஜனங்கள் இருக்கிறார்கள்.
그 사람들이 다 하나님의 자녀입니까?
அவர்கள் அனைவரும் தேவனுடைய பிள்ளைகளா?
하나님의 자녀에게는 분명히 특징이 있죠.
தேவனுடைய பிள்ளைகளுக்கு சில குணாதிசயங்கள் இருக்கின்றன.
하나님 살이 있고 그 속에 하나님의 보혈의 피가 있습니다.
அவர்களுக்குள் தேவனுடைய மாம்சமும் இரத்தமும் இருந்தாக வேண்டும்.
그리고 그냥 살과 피만 가진 것이 아니라 하나님께서 언약해 놓으신 언약이 있습니다.
மேலும் இது அவருடைய மாம்சத்தையும் இரத்தத்தையும் கொண்டிருப்பது மட்டுமே அல்ல, தேவனால் ஏற்படுத்தப்பட்ட உடன்படிக்கையும் இருக்கிறது. இந்த குணாதிசயங்கள்தான் பரலோக தந்தையை தந்தை என்றும், பரலோக தாயை தாய் என்றும், சகோதரர்களை சகோதரர் என்றும், சகோதரிகளை சகோதரிகள் என்றும் அழைக்க முடியும்.
이것을 가진 자녀들의 그 특징이 있기 때문에 저와 여러분들이 오늘 이 자리에서 하늘 아버지를 아버지라, 어머니를 어머니라, 또 형제를 형제라, 자매를 자매라 이렇게 칭할 수 있는 원리가 거기에 있는 것 아니겠습니까? 만일 우리에게 어머니가 아니 계셨다라고 한다면 우리는 결단코 하나님의 자녀가 될 수 없습니다.
நமக்கு தாய் இல்லை என்றால் நம்மால் ஒருபோதும் தேவனுடைய பிள்ளைகளாக முடியாது. தாய் இல்லை என்றால் என்ன இல்லை?
왜냐하면 어머니가 아니 계신 곳에는 무엇이 없기 때문입니까?
ஜீவன் இல்லை.
생명이 없기 때문에. 생명을 가질 수 없는데 어찌 하나님을 아버지라 또 형제를 형제라 자매를 자매라 칭할 수 있겠습니까?
நம்மால் ஜீவனை பெற முடியாது என்றால் எப்படி தேவனை தந்தை என்று அழைக்க முடியும்?
예. 그래서 어머니의 이 땅에 오심은 우리 모든 인류생들에게 있어서 굉장히 참 뜻깊은 의미 있는 순간이라고 볼 수 있겠습니다.
எனவே தாய் இந்த பூமிக்கு வந்தது மனிதகுலத்திற்கு மிகவும் அர்த்தமுள்ள விஷயமாகும்.
어머니가 계셔야지만 그곳에 생명이 있고, 어머니가 계셔야지만 그곳에 사랑이 넘치고, 어머니가 계셔야지만 그곳에 평화가 존재한다는 사실, 이것은 부인할 수 없는 내용입니다.
எனவே தாய் இருக்கும் இடத்தில்தான் ஜீவனும் அன்பும் இருக்கும். தாய் இருக்கும் இடத்தில்தான் சமாதானம் இருக்கும்.
그럼 성경과 선지자들도 그렇게 증거했는가?
வேதாகமமும் தீர்க்கதரிசிகளும் இது போன்றுதான் சாட்சியளிக்கிறார்களா?
그리 증거했습니다.
ஆம். தாய் இந்த பூமிக்கு வந்தால் மட்டுமே சின்னவன் ஆயிரமும்
어머니께서 이 땅에 오셔야 그 약하던 자들이 강국이 될 것이다. 어머니께서 오셔야 그 작던 무리가 천이 될 것이다.
சிறியவன் பலத்த ஜாதியுமாவார்கள்.
시작은 미약했지만 어머니가 계셔야 어떻게 된다고요?
தொடக்கம் அற்பமாக இருக்கலாம், ஆனால் தாய் இருக்கும்போது என்ன நடக்கும்? அது சம்பூரணமாக இருக்கும்.
심히 창대하리라.
ரட்சிப்பின் கிரியையையும் சுவிசேஷத்தையும் பற்றியும் சிந்தித்துப் பாருங்கள்.
모든 구원의 역사, 복음의 완성, 우리 복음이 사마리아와 땅끝까지 다 전파된다는 성경의 예언이 있습니다만 어머니가 계시지 아니하고 어머니 오시지 아니하셨더라고 한다면 이 복음은 결단코 사마리아 땅끝까지 다 전해질 수 없습니다.
நமது சுவிசேஷமானது சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் பிரசங்கிக்கப்படும் என்று ஒரு தீர்க்க தரிசனம் இருக்கிறது. இருந்தாலும் தாய் நம்மோடு இல்லை என்றால் இந்த சுவிசேஷம் பூமியின் கடைசி பரியந்தமும் பிரசங்கிக்கப்பட முடியாது. இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு இயேசு தீர்க்க தரிசனம் உரைத்தார் அல்லவா?
예수님께서 이천 년 전 이미 예언하신 예언이 있지 않습니까? 병아리로 비유된 우리 하늘 자녀들 누가 모셔야 된다고?
பரலோகப் பிள்ளைகளை யார் கூட்டி சேர்ப்பார்கள்?
고요.
பரலோகத் தாயின் சத்தியமானது சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் ஒளியை பிரகாசிப்பதால், கோழி தன் குஞ்சுகளை தன் சிறகுகளுக்கு கீழே கூட்டி சேர்க்கிறது என்ற அவருடைய வார்த்தைகளின்படி, சுவிசேஷமானது ஆசியா, ஆப்பிரிக்கா, ஓசியானியா, ஐரோப்பா, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா மற்றும் கொரியாவிலும் கூட சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படுகிறது.
암탉이 병아리를 날개 아래 모아야 된다 하신 그 예언의 말씀과 같이 결국 하늘 어머니의 진리가 사마리아 땅끝까지 복음의 빛을 발하게 됩니다. 아시아도 아프리카도 오세아니아도 유럽도 또 북미도 남미도 대한민국도 어머니 오셨다는 이 기쁜 소식이 정말 복음에 있어서 가장 중심이고 핵심된 내용이라고 볼 수 있겠습니다.
பரலோகத் தாய் வந்திருக்கிறார் என்ற நற்செய்திதான் சுவிசேஷத்தில் மிகவும் அத்தியாவசியமான போதனையாகும்.
예. 어머니가 존재하시니까 거기에 생명이 있더라.
தாய் இருப்பதால் ஜீவன் இருக்கிறது. தாய் இருப்பதால் அன்பு இருக்கிறது.
어머니가 존재하시니까 거기에 사랑이 있더라. 어머니가 존재하시니까 거기에 행복이 있더라.
தாய் இருப்பதால் சந்தோஷம் இருக்கிறது.
그래서 모두가 고향을 그리워하고 고향을 좋아하는 이유가 있지 않습니까?
அதனால்தான் நாம் நமது சொந்த தேசத்தை இழந்து தவிக்கிறோம் அல்லவா? அதனால்தான் நாம் நமது சொந்த தேசத்தை நேசிக்கிறோம் அல்லவா? நிச்சயமாக தந்தை நம் சொந்த தேசத்தில் இருக்கிறார்.
고향에 물론 아버지도 계십니다.
தந்தை அன்பாகவும் தாய் அன்பாகவும் இருக்கிறார்.
아버지도 사랑이시고 어머니도 사랑이십니다. 우리 하나님 아버지 십자가에 피 흘려 돌아가시기까지 우리 죄를 말없이 묵묵히 대신하신 그 보이지 않는 그 사랑과 그 희생, 우리가 적다고 말할 수 없습니다.
சிலுவையில் தமது இரத்தத்தை சிந்தும் அளவுக்கு நமது பாவங்களே சுமந்த பரலோகத் தந்தையின் காணப்படாத அன்பும் தியாகமும் சிறியது என்று நம்மால் ஒருபோதும் சொல்ல முடியாது.
그러나 아버지께서도 두 번째 이 땅에 오셔서 우리에게 말씀을 주셨습니다.
ஆனாலும் தந்தை இந்த பூமிக்கு இரண்டாம் தரம் வந்தபோது அவர் நமக்கு இந்த வார்த்தைகளை விட்டு சென்றார். எலிசா எலியாவை பின்பற்றினார், யோசுவா மோசேயை பின்பற்றினார், பேதுரு இயேசுவை பின்பற்றினார்.
엘리사는 엘리야를 따르고 여호수아는 모세를 따르고 베드로는 예수님을 따르듯이 나도 어떻게 하신다고요?
அவர் யாரை பின்பற்றுகிறார்? நான் தாயை பின்பற்றுகிறேன். எப்படிப்பட்ட விசுவாச பாதையில் நடக்க வேண்டும் என்று அறியாத பிள்ளைகளுக்கு தந்தை ஓர் முன்மாதிரியை ஏற்படுத்தினார்.
아버지께서 어머니를 따르는 본을 보여주시면서 어떤 믿음의 길을 걸어가야 할지를 잘 모르고 지내는 자녀들에 대해서 내가 이렇게 하니 너희도 그렇게 하라고 친히 친필로 내용을 남겨주시고 가시지 않았습니까?
நான் உங்களுக்கு செய்தது போல நீங்களும் செய்யும்படி உங்களுக்கு மாதிரியை காண்பித்தேன். இந்த செய்தியை அவர் தம்முடைய கையெழுத்தில் பதிவு செய்துள்ளார் அல்லவா? தந்தை பரமேறுவதற்கு முன்பு அவர் என்னை அழைத்து, தாய் சொல்வதைக் கேளுங்கள்.
그리고 아버지께서 가시기 전에 저를 부르셔서 주신 말씀이 어머니 말씀 잘 들으라.
நீங்கள் தாயின் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்தால் தூங்கிக் கொண்டிருக்கும் போதும் உங்களுக்கு அப்பம் கிடைக்கும் என்றார்.
어머니 말씀 잘 따르고 순종하면 자다가도 떡이 생긴다고 말이에요.
தாய் எப்போதும் நமக்கு கற்பிக்கும் ஒற்றுமைக்காக நாம் எப்படிப்பட்ட இருதயத்தைக் கொண்டிருக்க வேண்டும்?
시온의 모든 가족들은 어머니께서 늘 또 가르침 주신 연합과 화합이 어떤 마음에서 비롯됩니까?
நாம் ஒருவருக்கொருவர் அன்பு கூறுகிற இருதயத்தைக் கொண்டிருக்க வேண்டுமல்லவா?
서로 사랑하는 마음에서 비롯되는 것 아니겠습니까?
தாயின் போதனைகளை நம் இருதயத்தில் பதித்துக் கொண்டு தந்தை தாயின் இருதயத்தோடு சகோதர சகோதரிகளை கவனித்துக் கொள்ளும்போது தந்தையும் தாயும் மகிழ்ச்சியடைகிறார்கள்.
어머니의 가르침을 항상 마음 깊이 바로 새겨서 내 형제 자매 하나하나 그 염원을 아버지의 마음으로 돌보고 어머니의 마음으로 보살필 때 아버지 어머니께서는 참으로 기뻐하십니다. 우리 개인된 네가 진정으로 회개하는 삶을 지금 살아가고 있구나.
அவர்கள் மெய்யாகவே மனந்திரும்புதலின் வாழ்க்கையை வாழ்கிறார்கள். நமக்கு ஆகாதென்று இருக்கும் உறுப்பினர்களிடமும் நாம் ஒற்றுமையாக இருக்க அனைத்து முயற்சிகளையும் செய்வதை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள்.
왜냐하면 마음이 잘 안 맞는 사람하고도 자꾸 맞추려고 애를 쓰는 저런 노력을 하는 걸 보니까 여러분, 가정에서 자녀들은 자기 기분대로 음식도 자기가 좋아하는 것만 먹으려고 하고 자기가 좋아하는 노래만 하려고 합니다.
அன்பர்களே, பிள்ளைகள் வீட்டில் தங்கள் சொந்த உணர்ச்சிகளின்படி செயல்படுவார்கள். அவர்கள் தங்களுக்கு விருப்பமானதை மட்டுமே சாப்பிடுவார்கள். அவர்களுக்கு பிடித்த செயல்களை மட்டுமே செய்கிறார்கள்.
그러나 어머니, 당신이 좋아하는 것을 다 양보하고 자식들이 좋아하는 것을 아십니다.
இருப்பினும் தாய்மார்கள் தாங்கள் விரும்பும் அனைத்தையும் விட்டுவிட்டு தங்கள் பிள்ளைகள் விரும்புவதை ஆதரிக்கிறார்கள்.
그 마음을 우리 시온의 자녀들이 다 간직해야 됩니다.
சீயோனின் பிள்ளைகளாகிய நாம் அதே இருதயத்தைக் கொண்டிருக்க வேண்டும். நம் பாவங்களே மன்னிக்க தாய் இந்த பூமிக்கு வரவில்லை என்றால் தாய் பரலோகத்தில் மகிழ்ச்சியை அனுபவித்திருப்பார்.
우리 자녀들의 어떤 죄를 사해 주시려 이 땅까지 오시지 아니하셨더라면 어머니는 하늘나라에서 지금 이 순간도 행복한 시간 갖고 계실 것입니다. 그러나 이 땅에 오셔서 육체의 장막 쓰시고 우리 자녀들 보살피시고 뒷바라지하시고 행여 누가 믿음에서 또 떨어질까, 행여 또 하나님의 말씀 깨달음이 부족해서 영적으로 제대로 성장하지 못할까 노심초사하시면서 무릎에 굳은 살 박이시도록 우리 자녀들을 위해서 기도하시는 그 모든 시간 시간들, 이런 모든 점들을 생각하면서 아버지 어머니께로부터 그런 사랑을 받고 있다는 것을 깨닫는 사람들, 우리 시온의 모든 자녀들을 위해서 뭔가 베풀 수 있는 우리가 되어야 됩니다.
இருப்பினும் அவர் இந்த பூமிக்கு மாம்சத்தில் வந்து தனது பிள்ளைகளை கவனித்துக் கொள்கிறார். தேவனுடைய வார்த்தையை புரிந்து கொள்ளாததினால் நாம் விசுவாசத்திலிருந்து விழுந்து விடுவோமோ அல்லது ஆவிக்குரிய ரீதியாக வளரத் தவறிவிடுவோமோ என்று கவலைப்பட்டு அவர் தனது பிள்ளைகளுக்காக ஜெபிப்பதில் எண்ணற்ற மணி நேரங்களை செலவிடுகிறார். அவரது முழங்கால்கள் பலவீனமாகிவிட்டன. இந்த எல்லா காரியங்களையும் பிரதிபலித்துப் பார்த்து தந்தை தாயின் அன்பை உணர்ந்தவர்கள் சீயோனின் பிள்ளைகள் அனைவருடனும் ஏதோ ஒன்றை பகிர்ந்து கொள்ள வேண்டும். நம்முடைய பாவங்களே நீக்கும்படியாக தேவன் நமக்கு இந்த வாய்ப்பை கொடுத்தார்.
우리에게 이런 기회를 주신 것은 하늘 죄인된 어떤 죄성을 전부 없이 하기 위해서 우리들이 서로 갈고 연마되어서 둥글둥글한 이쁜 조약돌처럼 그렇게 갈고 닦여서 마침내는 하나님 보시기에 아름답고 빛나는 그런 하늘 자녀들로서 거듭나기를 바라고 계시는 것 아니겠습니까?
இதன் வாயிலாக நாம் ஒருவரால் ஒருவர் புடமிடப்பட்டு, அதாவது அழகான கற்களாக மெருகூட்டப்பட்டு, அவருடைய கண்களில் பிரகாசிக்கும் பரலோகப் பிள்ளைகளாக மீண்டும் பிறக்க முடியும். அவர் நம்மிடமிருந்து இதைத்தான் விரும்புகிறார் அல்லவா?
예. 그래서 하나님은 사랑이신 것 같이 마침내는 우리도 사랑으로 다시금 거듭나고 하늘에서 지은 모든 죄와 허물들, 그 죄성을 다 버리고 아버지처럼 어머니처럼 아버지를 닮고 어머니를 닮은 자녀들로서 거듭나기를 또 바라시고 계십니다.
தேவன் அன்பாக இருப்பது போலவே நாம் பரலோகத்தில் செய்த எல்லா பாவங்களையும் தூக்கி எறிந்துவிட்டு தந்தை தாயைப் போன்ற தேவனுடைய பிள்ளைகளாக அன்பின் மூலம் மீண்டும் பிறக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார்.
오늘 이 예루살렘의 날을 맞이해서 우리 시온의 자녀들은 다시 한번 우리 주변을 되돌아보면서 과연 우리가 형제 자매들을 진심으로 그 영혼을 지켜주고 또 보살피고 천국 인도하기 위해서 노력하고 애를 썼던가를 되돌아볼 수 있는 이 시간이 또 되셔야 되겠고요.
இன்று புதிய எருசலேமின் தினத்தை கொண்டாடப்படுவதால் சீயோனின் பிள்ளைகளாகிய நாம் நம்மை சுற்றி பிரதிபலித்து பார்க்க வேண்டும். நமது சகோதர சகோதரிகளை பாதுகாக்கவும் கவனித்துக் கொள்ளவும் அவர்களை பரலோகத்திற்கு வழிநடத்தவும் நாம் எல்லா முயற்சிகளையும் செய்திருக்கிறோமா என்று சிந்தித்துப் பார்க்க வேண்டிய நேரமாகும்.
더 나아가서는 아직도 이 우리에 들지 못한 형제 자매들을 찾기 위해서 우리가 얼마나 노력하고 애쓰고 있는가도 한번 생각해보는 그러한 시간들이 되어야 되겠습니다.
மேலும் இன்னமும் இந்த தொழுவத்தில் அல்லாத நம் சகோதர சகோதரிகளை கண்டுபிடிக்க நாம் எவ்வளவு முயற்சி செய்கிறோம் என்பதையும் சிந்தித்திட வேண்டும்.
예, 우리에게는 하늘 어머니가 계십니다.
நமக்கு பரலோகத் தாய் இருக்கிறார்.
어머니 계신 곳은 사랑이 있어야 되고, 어머니 계신 곳은 먼저 앞선 우리가 헌신과 희생이 있어야 되겠습니다.
தாய் இருக்கும் இடத்தில் அன்பு இருக்க வேண்டும். தாய் இருக்கும் இடத்தில் அர்ப்பணிப்பும் தியாகமும் இருக்க வேண்டும்.
봉사가 있어야 되겠습니다.
பணிவிடை செய்யும் செயலும் இருக்க வேண்டும். தாய் இருக்கும் இடத்தில் அவராலே மகிழ்ச்சி மலரும்.
어머니 계신 그곳에는 그로 말미암아 피어나는 행복이 있어야 되겠죠.
தேவனுடைய சபையான சீயோன் அப்படிப்பட்ட இடம் அல்லவா?
그런 곳이 바로 우리 시온 하나님의 교회 아니겠습니까? 하나님의 교회로 잃어버린 형제자매들 속히 또 다 돌아오게 하기 위해서 우리는 이사야 육십이 장의 예언과 같이 예루살렘의 영광을 온 세상에 어찌해야 되겠습니까?
தொலைந்து போன நம் சகோதர சகோதரிகள் அனைவரும் விரைவாக தேவனுடைய சபைக்கு திரும்புவதற்கு ஏசாயா அறுபத்திரண்டாம் அதிகாரத்தின்படி நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் ஜாமக்காரரின் பணியை இன்னும் தீவிரமாக செய்து எருசலேமின் மகிமையை முழு உலகிற்கும் அறிவிக்க வேண்டும்.
더 힘차게 파수꾼의 역할을 해야 됩니다.
இரவும் பகலும் நாம் என்ன செய்ய வேண்டும்?
종일 종야에 어떻게 잠잠치 말고 알려야 됩니다.
நாம் அமைதியாக இருக்காமல் ஜனங்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும்.
이사야서 육십 장 일 절의 말씀 함께 보겠습니다.
ஏசாயா அறுபதாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை பார்ப்போம்.
육십 장 일 절의 말씀 보시면 일어나라 빛을 발하라.
அறுபதாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது.
이는 네 빛이 이르렀고 여호와의 영광이 네 위에 임하였음이라. 보라, 어둠이 땅을 덮을 것이며 캄캄함이 만민을 가리우려니와 오직 여호와께서 네 위에 임하실 것이며 그 영광이 네 위에 나타나리니 열방은 네 빛으로 열방의 비치는 네 광명으로 나오리라 하고 했습니다.
இதோ, இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். உன் வெளிச்சத்தினிடத்துக்கு ஜாதிகளும் உதிக்கிற உன் ஒளியினிடத்துக்கு ராஜாக்களும் நடந்து வருவார்கள்.
삼 절에서 말씀하신 네 빛이라고 하는 것은 예루살렘의 빛을 뜻하고 있는 것이죠.
மூன்றாம் வசனத்தில் உள்ள உன் ஒளி என்பது எருசலேமின் ஒளியை குறிக்கிறது.
사 절의 말씀 보시면 네 눈을 들어 사면을 보라.
நான்காம் வசனத்தை பார்ப்போம். சுற்றிலும் உன் கண்களை ஏறெடுத்துப் பார், அவர்கள் எல்லாரும் ஏகமாய்க்கூடி.
무리가 다 모여 어떻게 해요?
அவர்கள் என்ன செய்கிறார்கள்?
내게로 오느니라 하고 했습니다.
உன்னிடத்திற்கு வருகிறார்கள்.
무리가 무리지어서 예루살렘 하늘어머니께로 전부 나오더라고 했습니다.
அவர்கள் ஒரே மந்தையாக வந்து பரலோகத் தாயாகிய எருசலேமிடம் வருகிறார்கள்.
네 아들들은 원방에서 먼 나라에서 오겠고 네 딸들은 안겨 올 것이라고 했습니다.
உன் குமாரர் தூரத்திலிருந்து வந்து தொலைதூர தேசத்திலிருந்தும் உன் குமாரத்திகள் உன் பக்கத்திலே வளர்க்கப்படுவார்கள்.
이런 역사가 일어나려면 반드시 선행되어야 될 일이 있습니다.
இந்த பணி நடைபெறுவதற்கு முதலில் நாம் ஒன்றை செய்ய வேண்டும்.
예루살렘의 영광의 빛을 어떻게 했을 때요?
எருசலேமின் ஒளியைக் கொண்டு நாம் என்ன செய்ய வேண்டும்?
예, 온 세상 모든 만민들에게 나타냈을 때 어떤 일들이 일어나는지 팔 절의 말씀 보도록 합시다.
சகல ஜனங்களுக்கும் ஒளி பிரகாசிக்கப்படும் போது என்ன நடக்கும் என்று பார்ப்போம். எட்டாம் வசனத்தை பார்ப்போம்.
저 구름같이 비둘기가 보금자리로 날아오는 것 같이 날아오는 자들이 누구냐 하고 했습니다.
மேகத்தைப் போலவும் தங்கள் பலகணித்துவாரங்களுக்கு தீவிரிக்கிற புறாக்களைப் போலவும் பறந்து வருகிற இவர்கள் யார்? உன் குமாரர் தூரத்திலிருந்து வந்து உன் குமாரத்திகள் உன் பக்கத்திலே வளர்க்கப்படுவார்கள்.
아들들이 원방에서 오고 딸들이 안겨서 오는 구름같이 비둘기같이 날아오는 이런 일들이 벌어지게 되고 십이 절로 넘어갑니다.
அவர்கள் மேகங்கள் போல பறந்து வருவார்கள். பன்னிரண்டாம் வசனத்திற்கு செல்வோம். உன்னை சேவிக்காத ஜாதியும் ராஜ்யமும் அழியும், அந்த ஜாதிகள் நிச்சயமாய் பாழாகும்.
너를 섬기지 아니하는 백성과 나라는 파멸하리니 그 백성들은 반드시 진멸되리라 하고 했습니다.
தீர்க்கதரிசனம் உரைக்கப்பட்டபடியே எருசலேமின் ஒளி பிரகாசித்தாலும் கூட அதனிடத்திற்கு வர மறுக்கிற அனைவரையும் தேவன் அழித்து விடுவார்.
예루살렘의 영광의 빛을 발했는데도 불구하고 그 빛 가운데로 나오기를 거절하는 모든 사람들은 이와 같이 하나님께서 멸하신다고 했습니다. 십사 절의 말씀 봅니다.
பதினான்காம் வசனத்தை பார்ப்போம். உன்னை ஒடுக்கினவர்களின் பிள்ளைகளும் குனிந்து உன்னிடத்தில் வந்து உன்னை அசட்டை பண்ணின யாவரும் உன் காலடியில் பணிந்து உன்னை கர்த்தருடைய நகரம் என்றும் இஸ்ரவேலுடைய பரிசுத்தரின் சீயோன் என்றும் சொல்வார்கள்.
너를 괴롭게 하던 자의 자손이 몸을 굽혀 네게 나오며 너를 멸시하던 모든 자가 네 발 아래 엎드려 너를 일컬어 여호와의 성읍이요 이스라엘의 거룩한 자의 시온이라 하리라 하고 했습니다. 예, 그동안은 하나님 하늘 어머니를 괴롭게 하고 훼방하고 방해했던 모든 악인들조차도 몸을 굽혀 나오게 될 것이고 멸시하던 모든 자들 발 아래 엎드려 너를 일컬어 여호와의 성읍이라 이스라엘의 거룩한 자의 시온이라 할 것이라 하고 했습니다.
பரலோகத் தாயை துன்புறுத்தி இடையூறு செய்த பொல்லாதவர்களும் கூட அவருக்கு முன்பாக தலைவணங்குவார்கள். அவரை அற்பமாய் எண்ணுகிறவர்கள் எல்லாரும் அவர் பாதம் பணிந்து அவரை கர்த்தருடைய நகரம் என்றும் இஸ்ரவேலின் பரிசுத்தரின் சீயோன் என்றும் அழைப்பார்கள். நாம் இருபதாம் வசனத்திற்கு செல்வோம்.
이십 절로 다시는 네 해가 지지 아니하고 네 달이 물러가지 아니할 것은 여호와가 네 영원한 빛이 되고 네 슬픔의 날이 어떻게 된다고요?
உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதுமில்லை, உன் சந்திரன் மறைவதுமில்லை, கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார். உன் துக்க நாட்கள் என்ன ஆகும்? உன் துக்க நாட்கள் முடிந்து போகும்.
예, 하늘 어머니께 예언되어 있는 그 슬픔의 그 시간들은 이제 다 끝이 되고 완료가 되고 이십일 절의 말씀입니다.
பரலோகத் தாய்க்காக தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்ட துக்க நாட்கள் முடிவுக்கு வருகிறது. இருபத்தோராம் வசனம்.
내 백성이 다 의롭게 되어 영영이 땅을 차지하리니 그들은 나의 심은 가지요 나의 손으로 만든 것으로 나의 영광을 나타낼 것인즉 그 작은 자가 어떻게 됩니까?
உன் ஜனங்கள் யாவரும் நீதிமான்களும் என்றைக்கும் பூமியை சுதந்தரிக்கும் கொடிகளும் நான் நட்ட கிளைகளும் நான் மகிமைப்படும்படி என் கரங்களின் கிரியைகளுமாயிருப்பார்கள். சின்னவன் என்ன?
천을 이루게 되고 그 약한 자가 강국을 이룰 것이라.
சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான். கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்தில் இதை தீவிரமாய் நடப்பிப்பேன்.
때가 되면 나 여호와가 속히 이루리라 하고 했습니다. 이런 모든 일이 일어나기 위해서 우리 시온의 모든 자녀들은 예루살렘 하늘어머니의 영광을 온 사마리아와 땅끝까지 더 목소리를 높여서 힘써 전파하는 일을 해야만 되는 것입니다.
இது நடக்க வேண்டும் என்றால் சீயோனின் பிள்ளைகள் அனைவரும் பரலோக எருசலேம் தாயின் மகிமையை சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் அறிவிக்க வேண்டும்.
지금 전 세계에 흩어져 있는 우리 시온의 가족들, 이 자녀들이 누구의 소식을 듣고 지금 이렇게 날아왔느냐 하면 예언된 말씀과 같이 예루살렘 하늘어머니의 이 기별을 듣고 다 이렇게 회개하고 되돌아오고 있습니다.
உலகெங்கிலும் உள்ள நம் சீயோன் உறுப்பினர்கள் அனைவரையும் பொறுத்தவரையில் பிள்ளைகள் இங்கே பறந்து வருவதாக யாருடைய செய்தியை கேட்டிருக்கிறார்கள்? தீர்க்கதரிசனம் சொல்வது போலவே அவர்கள் பரலோக எருசலேம் தாயின் செய்தியை கேட்டு இப்போது மனந்திரும்பி அவரிடம் திரும்புகிறார்கள்.
여러분, 성경의 예언이 이러하다면 예언된 행동을 하는 우리가 되어야 됩니다.
அன்பர்களே, இது வேதாகமத்தின் தீர்க்கதரிசனம் என்பதால் நாம் தீர்க்கதரிசனத்தின்படி கண்டிப்பாக செயல்பட வேண்டும். நமக்கு நம் தந்தையாகிய தேவனும் நம் தாயாகிய தேவனும் சகோதர சகோதரிகளும் இருக்கிறார்கள்.
우리에게는 우리의 아버지 하나님이 계시고 우리의 어머니가 계시고 우리의 형제들이 있고 우리의 자매들이 있습니다. 그래서 우리를 가리켜서 성경과 선지자들은 하늘 가족, 즉 천국 가족이라고 이렇게 일컫고 있지 않습니까?
அதனால்தான் வேதாகமமும் தீர்க்கதரிசிகளும் நம்மை பரலோக ராஜ்யத்தின் குடும்பம் என்று குறிப்பிடுகிறார்கள் அல்லவா?
예, 우리는 천국 가족들입니다.
உண்மையில் நாம் தான் பரலோக குடும்பம்.
만왕의 왕이요 만주의 주 되신 하나님이 우리의 아버지시요 우리의 어머니이심을 모르기 때문에 세상에서는 이와 같이 핍박하고 조롱하고 멸시하는 일이 있을지 모르지만 영원한 천국 나라에 가서도 저들이 모를까요?
ராஜாதி ராஜாவும் கர்த்தாதி கர்த்தருமாகிய தேவனே நம் தந்தையும் தாயும் என்பதை ஜனங்கள் அறியாததினால் அவர்கள் நம்மை துன்புறுத்தி ஏளனம் செய்கிறார்கள். ஆனால் பரலோக ராஜ்யம் எப்போது வரும் என்பதை அவர்கள் அறியாதிருக்கிறார்கள் அல்லவா? அந்நாளில் அவர்கள் எல்லாவற்றையும் அறிவார்கள்.
그날에는 다 알게 되지.
அவர்கள் வெட்கத்தால் தலையை உயர்த்த மாட்டார்கள்.
부끄러워서 고개를 들 수가 없고 자신들이 방해하고 해방했던 저 무리들이 마치 부자와 나사로의 비유에 나오는 내용과 같이 하나님의 품에 안겨 있는 것을 그 지옥 고통받는 곳에서 바라볼 때 얼마나 부럽겠습니까?
ஐசுவரியவான் மற்றும் லாசருவின் உவமையில் விவரிக்கப்பட்டுள்ளபடியே அவதூறு செய்து நரகத்திற்கு சென்ற ஜனங்கள் தாங்கள் துன்புறுத்தியவர்கள் தேவனுடைய கரங்களில் ஓய்ந்திருப்பதை பார்த்து அவர்கள் எவ்வளவு பொறாமைப்படுவார்கள்.
아, 나사로가 저런 사람이었구나.
லாசரு அப்படிப்பட்ட ஆசீர்வதிக்கப்பட்டவர் என்று அந்த ஐசுவரியவான் நினைத்திருக்க வேண்டும்.
이 땅에 있을 때는 먹을 것 제대로 먹지 못하고 입을 것 제대로 입지 못하고 그의 모든 환경이 굉장히 참 처참하고 곤궁했거늘, 이 하늘 세계에서 바라본 나사로는 자기보다 천에 비교할 수 없는 영광의 그 자리에 앉아있는 것을 바라볼 때 그 부자의 심령이 어떠했겠습니까?
இந்த பூமியில் இருந்தபோது லாசருவால் நன்றாக உண்ணவோ அல்லது நன்றாக உடுத்தவோ முடியவில்லை. அவருடைய சூழ்நிலை பரிதாபமாக இருந்தது. ஆனாலும் பரலோகத்தில் லாசரு தனக்கு இருந்ததை விட ஆயிரம் மடங்கு மகிமையின் சிங்காசனத்தில் அமர்ந்திருப்பதை பார்த்த ஐசுவரியவான் எப்படி உணர்ந்திருப்பான்? இன்று இந்த உலகில் எண்ணூறு கோடி ஜனங்கள் இருக்கிறார்கள்.
오늘날 이 지구촌에 팔십억이나 되는 수많은 사람들이 있습니다. 많은 사람들이 있지만 저들이 우리가 누군 줄을 모릅니다.
ஆனாலும் அவர்கள் நம்மை யாரென்று அறியாதிருக்கிறார்கள்.
아버지를 모시고 있고 어머니를 모시고 있는 우리가 얼마나 대단한 존재들인지를 알지 못하고 있습니다.
தந்தைக்கும் தாய்க்கும் பணிவிடை செய்யும் நாம் எவ்வளவு சிறந்தவர்கள் என்பதை அவர்கள் உணராமல் இருக்கிறார்கள்.
그렇지만 천국 돌아가는 그날에 하나님께서는 우리를 그냥 내버려 두지 아니하시고 계시록 이십이 장에 뭐가 되게 하신다고요?
இருந்தாலும் நாம் பரலோகம் திரும்பும் அந்நாளில் வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி இரண்டாம் அதிகாரத்தின்படி தேவன் நம்மை என்ன செய்வார்? அவர் நமக்கு நித்திய மகிமையை வழங்கி பரலோகத்தில் ராஜ ஆசாரியத்துவத்தை வழங்குவார்.
하늘나라의 왕 같은 제사장이 되게 하셔서 그 누림이 영원하고 영원하고 영원한 이와 같은 영광을 허락하신다고 했습니다. 예, 이사야 육십이 장 한 말씀만 더 찾도록 하겠습니다.
ஏசாயா அறுபத்திரண்டாம் அதிகாரத்தில் இன்னும் ஒரு வசனத்தை பார்ப்போம். ஏசாயா அறுபத்திரண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம்.
육십이 장 육 절의 말씀 보시면 예루살렘이여 내가 너희의 성벽 위에 파수꾼을 세우고 그들로 종야 종야에 잠잠치 않게 하였나니라.
எருசலேமே, உன் மதில்களின் மேல் பகல் முழுதும் ராமுழுதும் ஒரு காலம் மௌனமாயிராத ஜாமக்காரரை கட்டளையிடுகிறேன். கர்த்தரை பிரஸ்தாபம் பண்ணுகிறவர்களே, நீங்கள் அமரிக்கையாயிருக்கலாகாது.
너희 여호와로 기억하시게 하는 자들아 너희는 쉬지 말며 또 여호와께서 예루살렘을 세워 세상에서 뭘 받게 하신다고요?
அவர் எருசலேமை ஸ்திரப்படுத்தி அவர் அவரை என்ன செய்வார்?
찬송을 받게 하시기까지 그로 쉬지 못하시게 하라고 했습니다.
பூமியிலே அதை புகழ்ச்சியாக்கும் வரைக்கும் அவரை அமர்ந்திருக்க விடாதிருங்கள். அவர் உலகத்தால் புகழ்ச்சியாக்கப்பட வேண்டும் என்பது யாருடைய சித்தம்?
세상의 존귀를 받으시고 영광을 받으시고 찬송을 받게 하시는 것이 누구의 뜻입니까?
இதுவே தந்தையாகிய தேவனுடைய சித்தமாகும்.
아버지 하나님의 뜻입니다.
இதுவே நம் பரலோக குடும்ப உறுப்பினர்கள் அனைவருடைய விருப்பமாகவும் இருக்கிறது.
우리 모든 천국 가족들의 뜻입니다. 말없이 외로이 우리 자녀들을 이끌어 오셨던 지난 모든 시간들을 되돌아보게 된다면 정말 영광 받으시고 더 많은 영광을 받으시기에 합당하신 우리 하늘 어머니십니다.
பரலோகத்தாய் தன் பிள்ளைகளை வழிநடத்துவதற்காக செலவழித்து அந்த தனிமையான காலங்களை திரும்பி பார்த்தால் மெய்யாகவே அவர் அதிக மகிமையைப் பெற தகுதியானவர்.
우리 자녀들도 그 어머니의 길을 끝까지 또 따라서 우리도 시온의 모든 자녀들에게 나누고 베풀고 사랑으로서 서로 연합하고 화합하면서 서로 미워하고 시기하는 그런 내용들은 천국 가보면요, 너무 참 죄인들로서 못할 일입니다.
பிள்ளைகளாகிய நாம் இறுதி வரை தாயின் பாதையை பின்பற்றிட வேண்டும். சீயோனின் பிள்ளைகள் அனைவர் மீதும் அன்பை வழங்குவதன் வாயிலாக நாம் ஒற்றுமையாக இருப்போம். ஒருவர் மீது ஒருவர் வெறுப்பையும் பொறாமையையும் கொண்டிருப்பது பாவிகளாகிய நமக்கு அனுமதிக்கப்படாது.
이 지상에서 하는 행위가 그대로 하늘 성전의 천사들이 보는 데서 방송이 된다고 한번 생각해 보십시오.
பூமியில் நாம் செய்யும் காரியங்கள் தூதர்களுக்கு முன்பாக பரலோகத் திரையில் ஒளிபரப்பப்படும் என்பதை கற்பனை செய்து பாருங்கள்.
맨날 누구나 미워하기나 하고 말이죠.
நாம் ஒருவரை வெறுத்தால் என்னாகும்?
시기하기나 하고 열등감 속에서 질투나 하고 말이죠.
தாழ்ந்தவர்களாக உணர்ந்து பொறாமை கொண்டால் என்னாகும்?
자기 모습을 그렇게 들여다본다면 얼마나 부끄럽고 창피한 일입니까?
நாம் அப்படி நடந்து கொள்வதை பார்த்தால் எவ்வளவு வெட்கப்படுவோம்?
하나님은 사랑이신 것 같이 아버지를 닮고 어머니를 닮는 그런 우리 아들 가족들 다 되시길 바라겠습니다.
தேவன் அன்பாக இருப்பதால் பரலோக குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் தந்தை தாயை பிரதிபலித்து அன்பாக மாறுவார்கள் என்று நம்புகிறேன். நாம் இப்போது இந்த வருடத்தின் இறுதியை நெருங்கிக் கொண்டிருக்கிறோம்.
한 해도 벌써 다 저물어가는 끝자락에 지금 우리가 와 있는데요. 다시 한번 한 해 동안에 우리 자신의 신앙을 되돌아보면서 과연 아버지 어머니께서 자랑할 만한 그런 자녀들로서 우리가 변하고 있는가, 거듭났는가.
கடந்த வருடத்தின் நமது விசுவாசத்தை பிரதிபலித்துப் பார்ப்போம். தந்தையும் தாயும் பெருமிதம் கொள்ளக்கூடிய பிள்ளைகளாக நாம் மாறுகிறோமா? நம்மை சுற்றியுள்ள ஒவ்வொருவரும் தேவனுடைய சபையின் உறுப்பினர்கள் வித்தியாசமானவர்கள்.
모든 사람들이 하나님의 교회 사람들은 확실히 참 다른 데가 있다. 좋은 점이 너무 많다.
அவர்கள் நல்ல குணாதிசயங்களைக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை வழிநடத்துகிற பரலோகத்தாய் எப்படிப்பட்டவர் என்று சொல்வார்கள்.
저런 것을 지도하시는 하늘 어머니는 어떤 분이실까?
அவர்கள் பரலோகத் தாயைப் பற்றி மேலும் தெரிந்து கொள்ள ஆர்வமாக இருக்கக்கூடும்.
이렇게 오히려 궁금히 여길 수 있고 하늘 어머니를 더 알아보기를 원하는 선한 행실과 행위가 이렇게 세상을 감동시킬 수 있는 우리가 되어야 되지 않겠습니까?
இவ்வாறாக நமது நற்கிரியைகளினால் உலகை அசைக்க வேண்டுமல்லவா?
예. 언제나 우리를 도우시고 언제나 우리가 악의 길에 빠지지 아니하고 항상 의의 길로 행할 수 있고 천국 길로 갈 수 있도록 손잡아 주시고 이끌어 주시는 보이지 않는 하나님의 이 힘이 계시기 때문에 전 세계 수많은 교회가 있어도 특별히 다른 어떤 뭐 큰 문제 없이 그 국가나 사회를 이롭게 만들고 또 선하게 만들고 어둠의 세계를 빛의 세계로 만들어가면서 아버지 어머니께서 바라시는 그 진리를 은혜롭게 지금 다 전하고 있습니다.
நாம் தீய பாதையில் விழுந்து விடாமல் எப்போதும் நீதியின் பாதையில் நடந்து பரலோக ராஜ்யத்தை அடைய தேவனுடைய காணப்படாத வல்லமை எப்போதும் நமக்கு உதவுகிறது. எனவேதான் உலகெங்கிலும் எண்ணற்ற சபைகள் இருந்தாலும் கூட தந்தையும் தாயும் விரும்பும் சத்தியத்தை நாம் கிருபையாக வழங்குகிறோம். அதே நேரத்தில் ஒவ்வொரு நாட்டிற்கும் சமுதாயத்திற்கும் நன்மை செய்து இருளான உலகத்தை ஒளியின் உலகமாக மாற்றுகிறோம்.
예. 이 복음이 사마리아 땅끝까지 다 전파되었습니다 하는 그 영광의 소식이 우리 모두에게 하루속히 또 들리기를 염원드리면서요.
பூமியின் கடைசி பரியந்தமும் சுவிசேஷம் பிரசங்கிக்கப்பட்டது என்ற மகிமையான செய்தியை நாம் விரைவில் கேட்கும்படி ஜெபிக்கிறேன்.
우리와 함께 하신 하늘 어머니 세세토록 영광과 존귀와 찬양을 받으시기를 원하는 마음으로 오늘 이 말씀을 마치도록 하겠습니다.
நம்மோடு இருக்கும் பரலோகத்தாய் என்றென்றும் மகிமையையும் கனத்தையும் புகழ்ச்சியையும் பெறுவார் என்ற நம்பிக்கையுடன் இன்றைய உபதேசத்தை நிறைவு செய்ய விரும்புகிறேன்.
감사합니다.
மிக்க நன்றி.